உங்க வீட்டுக்காரை விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையனூர் பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்கோ. நாங்களா வேணான்னா நேரம் நேரம் கிழிச்சு தொங்க விடல. நான் எங்கள் ஆத்தாளுக்கே பிறக்கலடா, ஒரிஜினலாக சொல்கிறேன். இதில் என்ன வேடிக்கைன்னா எனக்கு ஒரு வருத்தம், அந்த பையனுக்கு 51 வயசு தான் ஆகுது. வயசான காலத்தில் சொல்லுவானுங்க, திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன், பள்ளம் தோண்டி புதைப்பேன், விழா எலும்பை முறிப்பேன்னு.
பொம்பளைக்கு விஜய் பிடிச்சிருந்தா அவனோட ரூம்ல போய் படுக்கணுமா? சரி, உங்க தலைவரை பிடிச்ச பொம்பளைங்க எல்லாம் ஏன் உங்க கட்சியில பொண்ணுங்களே இல்லையா? பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எந்த பங்களாவுக்கு கூட்டிட்டு போறீங்க? எந்த பங்களால வந்து படுத்துட்டு ஓட்டு போடுறாங்க? அப்போ ஒரு தலைவரை பிடிக்கணும்னா ஆண்களுக்கு தான் பிடிக்கணும். ஆண்களுக்கு பிடிச்சிட்டா அது ஜென்யூன், பெண்களுக்கு பிடிச்சிட்டா தவறான தொழில் பண்ணணுமா? தவறா போய் படுக்கணுமா அந்த ரூம்ல பங்களால? என்னங்க பேச்சு இது? ஒரு ஜனநாயக நாட்டுல என்ன பேசிட்டு இருக்காரு இவரு? நான் பேர் என்ன? கிருஷ்ணமூர்த்தி. இத பார்த்துட்டு எப்படிங்க எல்லாரும் பொறுமையா இருக்கீங்க? எனக்கு புரியல.